Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் பத்தாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஓசியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனம். The book of Hosea chapter six verse four. எப்பிராயீமே, உனக்கு நான் என்ன செய்வேன்? யூதாவே, உனக்கு என்ன செய்வேன்? உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தைப் போலவும் விடியற் காலையில் தோன்றும் பனியைப் போலவும் ஒளிந்து போகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், உங்களுக்கு நான் என்ன செய்வேன்? உங்களுடைய பக்தி காலையில காணும் மேகத்தை போலவும் விடியற்காலையில் தோன்றும் பனியை போலவும் அது ஒளிந்து போகிறது. ஆமேன். அல்லேலூயா. இந்த ஓசியா புஸ்தகத்தை நீங்க வாசித்திருந்தீங்கன்னா தேவனுடைய அன்பு எப்பேற்பட்டது என்பதை இந்த புஸ்தகத்தின் மூலமாய் கர்த்தர் வெளிப்படுத்துகிறத பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன சொல்றாங்கன்னா, ஓசியான்ற தீர்க்கதரிசிக்கு சொல்றாங்க, ஆண்டவர் நீ போய் ஒரு விபச்சார ஸ்திரீ, ஒரு சோர ஸ்திரீ அப்படின்னு சொல்லியிருக்கு, விபச்சார ஸ்திரீயை போய் திருமணம் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாங்க. விபச்சார ஸ்திரீ எப்படிப்பட்டவள்? அவள் ஒரு புருஷனோடு கூட இருப்பவள் அல்ல, அவளுக்கு அநேகர் தேவைப்படுவார்கள். அதுதான் விபச்சாரம், அடல்ட்ரிஸ் அடல்ட்ரஸ் உமன், ஹார்லட்ரி இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரியை நீ திருமணம் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாங்க. உடனே அவர் போய் அப்படியாக அவர் திருமணம் செய்கிறார். அவர்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து குடும்ப வாழ்க்கையை அமைத்து மூன்று பிள்ளைகளுக்கு மேல பிறக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவ புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தனோட அவ போய் விடுகிறாள். ஏன்னா அவருடைய நேச்சர், அவளுக்குள்ள இருக்கிற நேச்சர் எப்படிப்பட்ட நேச்சர்னா, ஒரு புருஷனோட அவ இருக்கிறது அவ லைக் பண்றது கிடையாது. அவளுக்கு மல்டிபிள் பீப்புள், அப்படியான ஒரு ஸ்திரீ. அப்ப ஆண்டவர் மறுபடியும் சொல்லுகிறா, நீ திரும்பியும் போய் அவளை விலைக்கு வாங்கி நீ உன்னோட சேர்த்துக்கோ, நீ ப்ரைஸ் பே பண்ணு, அவளுக்கு காசு கொடுத்து அவளை நீ உன் மனைவியாக்கி கொள் என்று சொல்லுகிறார். அப்ப இதன் மூலமாய் தேவன் என்ன சொல்ல, என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார் இஸ்ரவேல் கூட்டத்துக்குன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேவன் எவ்வளவு தூரம் தம்முடைய பிள்ளைகளை அவர் அணைத்து கொள்ள ஆசமா இருக்கு, ஆசையாய் இருக்கிறார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமோ பாவத்தையும் உலகத்தையுமே என்ன செய்கிறோம், சார்ந்து காணப்படுகிறோம். அது தேவனுக்கு எவ்வளவு துக்கமா இருக்குது. விபச்சாரம் என்பது என்னது? ஒரு கணவனுக்கு உண்மையா இல்லாமல் இருப்பது, அப்படிதானே? ஃபெய்த்ஃபுல்லா ஒரு ஹஸ்பண்டுக்கு இல்லை ஒரு ஒய்ஃபுக்கு உண்மையா இல்லைன்னா அவங்கள விபச்சாரம் அப்படின்னு நம்ம சொல்லுகிறோம். அதே போல ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு உண்மையா இருக்கிறேனே, நீ ஏன் என்னிடத்துல உண்மையா இருக்க மாட்டேங்கிற? இந்த விபச்சாரிகளே அப்படின்ற வேர்டு வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் யூஸ் பண்ணுவார். எதுலனா சொல்லுவாரு, விபச்சாரரே விபச்சாரியே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா?
ஆண்டவர் அந்த அந்த வேர்டை யூஸ் பண்றாங்க அப்போஸ்தலனாகிய பவுல். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, எனக்கு தேவன் வேணும், ஆனா அந்த தேவனுக்கு உண்மையா இருப்ப இருக்க மாட்டேன். எனக்கு தேவனும் வேணும், உலகமும் வேணும், எனக்கு கர்த்தரும் வேணும், மற்ற தெய்வங்களும் வேணும். அது விபச்சாரத்துக்கு ஆண்டவர் சமமாக சொல்லுகிறார். ஒரு பர்டிகுலர் ஹஸ்பண்டோட ஒரு பர்டிகுலர் மேனோட நம்ம இருப்பாம மற்ற எல்லாரோடையும் நம்ம போகிறோம் இல்லையா? அதைத்தான் ஆண்டவர் சொல்ற ஸ்பிரிச்சுவல் அடல்ட்ரி அப்படின்றது தான் இதனுடைய காரியமாய் காணப்படுகிறது. கர்த்தருக்கு உண்மையா இல்லாத ஒரு குணம். அதான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லும் பொழுது சொல்லுகிறாரு, எப்பிராயீமே நான் உனக்கு என்ன செய்வேன், யூதாவே உனக்கு நான் என்ன செய்வேன். உங்கள் பக்தி எப்படி இருக்கு தெரியுமா? அது காலையில காணும் மேகத்தை போல இருக்கிறது. காலையில நீங்க மேகத்தை பார்க்குறீங்க, மார்னிங் கிளவுட்ஸ். மத்தியானம் அந்த மேகம் இருக்குமா? இருக்காது, அது அப்படியே போய் விடுகிறது. நம்ம காலையில விடியற் காலத்தில் தோன்றும் பனியை போல ஒளிந்து போகிறது. விடியற் காலத்துல வெளியில இப்ப நம்ம போனோம்னா நம்ம கார்டன்ல அந்த லீவ்ஸ்ல எல்லாம் இலைகள்ல எல்லாம் அப்படியே பனி பெய்து அப்படி நனைத்து இருக்கிறது. அது கொஞ்ச நேரத்துல சூரியன் வந்த உடனே அந்த பனியெல்லாம் மறைந்து ஒளிந்து போய் விடுகிறது. ஆண்டவர் சொல்றார், உன் பக்தி அப்படி இருக்கிறது, நீ என் மேல வச்சிருக்கிற பக்தி, நீ என் மேல வைத்திருக்கிற உண்மை அப்படிதானே இருக்கிறது. காலையில நீ அநேகமாய் ஜெபிக்கிறாய், காலையில நீ எல்லாமே செய்யற, ஒரு சீசன்ல நீ செய்யற, இல்ல சண்டே சர்ச்சுக்கு வரும்போது நீ நல்லா இருக்கிற. ஆனா மற்ற நேரங்களில நம்ம எப்படி இருக்கிறோம்? மற்ற நேரங்களில் நம்ம எப்படி இருக்கிறோம் பிரியமானவர்களே? ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து தான் இதை பேசுகிறார். உங்கள் பக்தி எப்படி இருக்கிறது? அது ஒளிந்து போகிற பக் பக்தியா இருக்கிறதா? ஆண்டவர்கிட்ட நம்ம விசுவாசமா இருக்கிறோம், ஆனா ஒரு காரியம் நடக்கலன்ன உடனே அந்த விசுவாசத்துல கோவம் வந்துருது. ஆண்டவரை பார்த்து நம்ம கோவப்படுகிறோமே, எத்தனையோ காரியங்களில நம்ம ஆண்டவரை துக்கப்படுத்துகிறோமே. ஜீசஸ் எனக்கு தந்தா ஜீசஸ், இல்லைன்னா இன்னொரு தெய்வம், சர்ச்சுக்கு வரலன்னா நான் அங்கே போவேன், அங்கேயும் போவேன், இங்கேயும் வருவேன். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அனுபவத்தை தான் கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார். இன்னைக்கு அநேகர் நம்ம இயேசுவுக்கு மேல பணத்தை வச்சிருக்கிறோம், குடும்பத்தை வச்சிருக்கிறோம், அழகை வச்சிருக்கிறோம். எல்லா சூழ்நிலையும் நல்லா இருந்தா நான் ஆண்டவரை சேவிக்கிறேன், எல்லா சூழ்நிலையும் எனக்கு சாதகமா இருந்தா நான் சர்ச்சுக்கு போவேன், எல்லா சூ சூழ்நிலையும் எனக்கு ஆண்டவர் ஃபேவரபிளா வச்சிருந்தா நான் இதை செய்வேன், இல்லைன்னா எனக்கும் ஆண்டவருக்கும் சம்மந்தமே இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கை. சிலருடைய வாழ்க்கை சண்டே கிறிஸ்டியன்ஸ், சண்டே மட்டும் கிறிஸ்டியனா இருப்பாங்க. அந்த சர்ச்சில் இருக்கிற கொஞ்ச நேரம் ஒரு கிறிஸ்டியன் அனுபவம், அதுக்கப்புறமா உலகத்தோடு ஒத்துழைக்கிற ஒத்து போகிற ஒரு வாழ்க்கை. அதைத்தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் உனக்கு என்ன செய்வேன், உன்னுடைய பக்தி இப்படி இருக்குதே, நான் இவ்வளோ தூரம் உனக்கு மேல அன்பு வைத்து உனக்காக நான் இறங்கி வந்து என்னையே பலியாக கொடுத்து என் ரத்தத்தை கொடுத்து உன்னுடைய பாவங்களை மன்னித்தேனே, என்னே உனக்கு உன்னை என்னுடைய சாயலாக நான் படைத்தேனே, ஆனா உனக்கு என்னை விட இந்த உலகம்தான் பெருசா தெரிகிறது அல்லவா? என்னை விட உனக்கு பணம் தான் பெருசா தெரியுது இல்லையா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா. நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? நம்முடைய பக்தி எப்படி இருக்குது? நம்ம ஆண்டவர் மேல வச்சிருக்கிற உண்மை எப்படி இருக்கு பிரியமானவர்களே? இன்னைக்கு நம்ம ஒருவேளை விபச்சார விபச்சாரியினுடைய கூட்டத்துல இருப்போமே ஆனால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? ஆண்டவரே இல்லப்பா, நீங்க தான் எனக்கு எல்லாம் ஆண்டவரே, நீங்க தான் என்னுடைய வாழ்க்கையில் முதன்மை ஆண்டவர். என்னுடைய பிள்ளைங்கள் அல்ல, என் கணவன் அல்ல, என் குடும்பம் அல்ல, என்னுடைய ஆஸ்தி அல்லப்பா, என்னுடைய அழகோ என்னுடைய சாமர்த்தியமோ நான் கட்டி வைத்திருக்கிற சாம்ராஜ்யமோ அல்ல ஆண்டவரே, நீர் தாங்கப்பா, நீங்க தான்ப்பா எல்லாம். என் பக்தி ஒளிந்து போகிற பக்தியா இருக்கக்கூடாது. அது எப்போதும் நான் ஆண்டவர்கிட்ட அன்பா இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லலாமா? இன்னைக்கு சர்ச்சுக்கு போக மாத்திரம் போகும்போது மட்டும் ஒரு பரிசுத்தமான ஒரு சாயல், மற்ற நேரம் வேற மாதிரி. அப்படி இல்லை பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. ஆண்டவர்கிட்ட சாமி கும்பிடும் போது மட்டும் ரொம்ப பக்தியா குளிச்சுட்டு அதை பண்ணி இதை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குது? ஆண்டவர் எப்பவும் நம்ம கூட இருக்க விரும்புகிறார். கர்த்தர் நம்மளோடு எப்பொழுதும் பரிசுத்தமான நம்ம இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாங்க. அதற்கு நம்ம ஒத்து கொடுக்கிறோமா? அதற்கு நம்ம செய்யறோமா? இதே அதிகாரத்துல ஆறாவது வசனம், பலியை அல்ல இரக்கத்தையும் தகன பலிகளை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன். இன்னைக்கு பலி செலுத்துறதுக்கு நம்ம ரெடியா இருக்கிறோம். காணிக்க கொடுக்கணுமா? சரி கொடுத்துட்றேன். என்ன செய்யணும்? நான் பண்ணிடுறேன். சர்ச்சை கிளீன் பண்ணணுமா? நான் பண்றேன். பலியை அல்ல இரக்கத்தை கர்த்தர் விரும்புகிறார். தகன பலியை அல்ல, தேவனை அறிகிற அறிவு, ஆண்டவரை அறிந்து கொள்ளுகிறது, ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது, ஆண்டவரை நேசிக்கிற ஒரு இருதயம், கர்த்தரோடு இணைந்து கொள்ளுகிற ஒரு இருதயம், பாவத்தை வெறுக்கிற ஒரு இருதயத்தை கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட வாழ்க்கை அனுபவம் நம்மகிட்ட இருக்குதா? நம்முடைய இருதயத்தை காண்கிற தேவன் நம்மோடு பேசுகிறாரே. உன்னுடைய பக்தி காலையில ஒளிந்து போகுது மகளே. உன்னைய மேல பக்தியா இருக்கிற உண்மைதான், ஆனா அந்த பக்தி கொஞ்ச நாள் தான் இருக்குது. இல்ல ஒரு பீரியட் ஆஃப் டைம் தான் நீ என் மேல பக்தியா இருக்கிற. அதுக்கப்புறமா நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறியே. உனக்கு ஏதாவது தேவைனா மாத்திரம் என்னிடத்துல வருகிறாயே, அந்த தேவையை நான் சந்தித்த மாத்திரத்துல என்னை விட்டு விடுகிறாயே என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில நம்மளோட பேசுகிறார். இன்னொரு வசனம் கூட இருக்குது. ஆண்டவர் சொல்வாங்க, மாயையை பின்பற்றி போவதற்கு என்னிடத்துல என்ன அநியாயத்தை கண்டார்கள். ஆண்டவர் அவ்வளோ தூரம் நம்மளை நேசிக்கிறாரு. ஆனா நம்ம எதை பின்பற்றி போகிறோம்? உலகத்தையும் மாயையும் பணத்தையும் அது கொடுக்கிறதான அந்த டெம்பரரியான காரியங்களை பின்பற்றி தேவனை விட்டு விட்டு போகிற இருதயத்துக்காக ஆண்டவர் சொல்றார், என்னிடத்துல என்ன அநியாயத்தை கண்டீர்கள்? என்கிட்ட அப்படி என்ன அநியாயத்தை நீங்க பார்த்துட்டீங்க? எனக்கு இந்த ஜீசஸ் வேண்டான்னு சொல்லிட்டு நீங்க போறதுக்கு என்னிடத்துல என்ன அநியாயத்தை கண்டீர்கள்? மாயத்தை மாயையை பின்பற்றி என்னை விட்டு தூரம் சென்று மாயையை பின்பற்றுவதற்கு என்னிடத்துல என்ன அநியாயம்? ஆண்டவர்கிட்ட என்ன அநியாயத்தை நீங்க பார்த்தீங்க பிரியமானவர்களே? கர்த்தரிடத்துல அப்படி என்ன அநியாயத்தை நீங்க பார்த்துருக்கிறீங்க? தேவனை விட்டு தூரமாய் போகிறோமே, மாயையை பின்பற்றி உலகம்தான், பணம்தான், குடும்பம்தான், பிள்ளைங்க தான் அப்படின்னு போறோமே. என்னுடைய ஆசைகள், என்னுடைய பாவத்தின் இச்சைகளை நான் எல்லாவற்றையும் செய்யணும்னு நம்ம தேவனை விட்டு போகிறோமே. ஆண்டவர் அப்படி என்ன அநியாயம் செய்தார்? ஆண்டவர் நம்மளை எவ்வளோ உண்மையா நேசிக்கிறார், எவ்வளோ உண்மையா ஆண்டவர் நேசிக்கிறாங்க. நம்மளை தகுதி இல்லாத நேரத்துல நம்மளை நேசித்தார். பாவத்துல அந்த சேற்றில கிடந்த பொழுது ஒருத்தரும் நம்ம பக்கத்துல வர முடியாத துர்நாற்றம் எடுத்த நேரத்துல அவரல்லவா நம்மளை வந்து கிட்டி சேர்ந்து நம்மளை தூக்கி சுமந்து அவருடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஒரு ஸ்தானத்துல வச்சிருக்கிறார். அந்த தேவனை பார்த்து சொல்லலாம், ஆண்டவரே நான் உமக்கு தான் ஆண்டவரே சொந்தம், நீங்க தான் எனக்கு வேணும் ஆண்டவரே, நான் கம்ப்ளீட்டா என்னை ஒப்பு கொடுக்குறேன். என் பக்தி ஒளிந்து போகிற பக்தியா இருக்காதப்பா, நான் கர்த்தருக்கு உண்மையா இருப்பேன் ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலையும் நீங்க தான்ப்பா என்னுடைய தேவன் என்று சொல்லி உங்களால ஒரு அறிக்கை பண்ண முடியுமா? அப்படித்தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆமேன். Hosea ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனம், எப்பிராயீமே உனக்கு என்ன செய்வேன்? யூதாவே உனக்கு என்ன செய்வேன்? உங்கள் பக்தி காலையில் காணும் மேகத்தை போலவும் விடியற் காலையில் தோன்றும் பனியை போலவும் அது ஒளிந்து போகிறது. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?